உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, சாத்தூர் அருகே உள்ள போத்திரெட்டிப்பட்டி கிராமத்தில் உள்ள கட்ட விநாயகர் கோவிலில் தீப்பட்டி செய்வோர் ஒவ்வொருவரும் தினமும் ஒரு தீக்குச்சி வீதம் கொளுத்தி வழிபாடு செய்வார். எரித்த குச்சியை வீட்டில் சேமித்து வைப்பார்கள். விபத்து நேராமல் இந்த விநாயகர் துணை செய்வார் என்பது அவர்களது நம்பிக்கை. நன்னிலத்திற்கு அருகேயுள்ள திருப்பனையூர் என்ற சிவஸ்தலத்தில் எழுந்தருளிய இந்த கணபதியை வழிபட்டால் நீங்கள் இறங்கும் பெருஞ்செயலில் உங்களுக்கு துணையாய் இந்த கணபதி விளங்குவார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அற்புதங்களும் அதிசயங்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் சித்திரை ஒன்பதாவது நாள். இன்றைய விசேஷம் சென்னை கேசவ பெருமாள் புஷ்ப பல்லாக்கில் பவனி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் சப்தாவரணம், ஸ்ரீ வைகுண்ட வைகுண்டபதியிலே நான்கு கருட சேவை, தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, திதி நவமி மதியம் ஒன்று முப்பத்தி ஏழு வரை, பிறகு தசமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம் காலை எட்டு இருபத்தி ஆறு வரை, பிறகு அவிட்டம்.
யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நஷ்டத்தை அதிர்ஷ்டமாக மாற்ற பரிகாரம். ஒருவரது ஜாதகத்தில் எப்பொழுதும் லக்னத்திற்கு மூன்று ஆறு பதினொன்னாம் வீட்டின் ஆட்சி கிரகங்கள் கெட்ட பலன்களை மட்டும் தருவார்கள். ஆனால் மூன்று ஆறு பதினோராவது வீட்டில் இருக்கும் பாவ கிரகங்கள் நல்ல பலன்களையே கொடுப்பார்கள். எடுத்துக்காட்டாக ஒருவரது லக்னம் dhanusu என்று வைத்துக் கொள்வோம். இந்த ஜாதகருக்கு மூன்றாம் அதிபதி சனி பகவான், ஆறாம் அதிபதி சுக்கிரன், பதினோராம் அதிபதி சுக்கிரன். எனவே இந்த ஜாதகருக்கு சனி மகாதசை சுக்கிர தசை வரும் காலகட்டங்களில் கெட்ட பலன்களே நடக்கும். வர்க்கோத்தமமாகியிருந்தால் கெட்ட பலன்கள் வராது. நமக்கு சுக்கிர தசை வந்து விட்டது, சுக்கிரன் அள்ளி கொடுப்பார் என்று எண்ணி இருக்கும் செலவத்தை செல்வத்தை போட்டு தொழில் செய்தால் நஷ்டத்தில் மாட்டிக்கொள்வார். எனவே மூன்று ஆறு பதினொன்று குரிய அதிபதிகள் கொடுக்கும் கெட்ட பலன்களை இந்த எளிய பலி பரிகாரத்தின் வாயிலாக அதிர்ஷ்ட பலனாக மாற்றலாம். அனைத்து ஜாதகர்களுக்கும் லக்னத்திற்கு மூன்று ஆறு பதினோராவது வீட்டின் ஆட்சி கிரகங்கள் தசை வர்க்கோத்தமம் ஆகியிருந்தால் சுப பலன் கிடைக்கும். வர்க்கோத்தமம் ஆகவில்லை என்றால் நஷ்டத்தையும் கெட்ட பலனையும் கொடுப்பார். இந்த கெட்ட பலன்கள் வராமல் அதனை அதிர்ஷ்ட பலனாக மாற்ற வல்லவர் ஆஞ்சநேயர் ஒருவரே. ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வந்தால், இருக்கும் இடத்திலே இருந்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லி வந்தால் அவர்களுக்கு வரும் கெட்ட பலன்கள் நல்ல பலன்களாக மாறும். ஓம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசாய நாசாய ராம் ராம் ஸ்ரீம் ஓம் என்ற இந்த மந்திரத்தை சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் சொல்லி வருபவர்கள் மூன்று ஆறு பதினோராம் அதிபதிகளுடைய தசை தசைகள் வரும் பொழுது நஷ்டமின்றி தப்பித்துக் கொள்ளலாம், அதிர்ஷ்டத்தை அடையலாம். இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஆறாம் பாவம், ஏழாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற பாவத்தையும் கலஸ்தர ஸ்தானத்தையும் திருமணம் குறிக்கின்ற அந்த கணவன் மனைவி ஸ்தானத்தையும் இப்பொழுது பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். இன்றைய தினம் அந்த ஏழாவது இடத்திலே பெரிய கிரகங்கள் தனித்து நின்றால் என்னென்ன பலன் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஏழில் சூரியன் நின்றால் பிதுர் சாப தோஷம், திருமணம் தடைபெறும். ஆண் என்றால் முப்பது வயதுக்கு மேல் திருமணம், பெண் என்றால் இருபத்தி ஏழு வயதுக்கு மேல் திருமணம். மனைவிக்கு கட்டுப்பட்டே நடக்க வேண்டும். சந்தேகம் உண்டாகும். இல்லறத்தில் சோதனை ஏற்படும். சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கை அமையாது. சுயநலம் மிக்கவராய் இருப்பீர். வாழ்வில் ஏதேனும் தடைகள் உருவாகி கொண்டே இருக்கும். மனைவியை அனுசரித்து போக வேண்டும். மனைவியை மீறி எதுவும் செய்ய முடியாது. ஏழாவது இடத்திலே சந்திரன் நின்றார். கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியாய் ஏழு சுபர்கள் நிற்கக்கூடாது. கேந்திராதிபதி தோஷம் உண்டாகும். வரக்கூடிய மனைவி அழகாக இருப்பார். மனைவியை பார்க்க குளுமையாய் இருப்பீர். சந்திரன் ஏழில் நிற்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை இருக்கும். மனைவி வந்த பிறகு வாழும் இன்னும் வளமாகும். சந்திரன் ஏழில் ராகு கேதுவோடு நிற்கக்கூடாது. சந்திரன் சுக்கிரனோடு நிற்கக்கூடாது. வாழ்க்கை ஒழுக்கமற்றதாக மாறி கேள்விக்குறியாக மாறிவிடும். குரு பார்க்க தோஷம் விலகும். செவ்வாய் செவ்வாய் தோஷம். செவ்வாய் ஏழிலே இருந்தால் செவ்வாய் தோஷம். திருமணம் காலதாமதமாக மாறும். மனைவியின் வார்த்தைகள் அனல் பறக்கும். இல்லற வாழ்க்கை சோபிக்காது. வீட்டுக்கு போவதே பிடிக்காது. மனைவி அல்லது கணவன் நோயாளியாக இருப்பார். செவ்வாய் கேது கூடி ஏழிலே இருந்தால் திருமணம் கேள்விக்குறிதான். ஏழிலே செவ்வாய் நிற்க தாமதமான திருமணம் முப்பது வயதுக்கு மேல் நடக்கும். வம்பு வழக்கு என்று வாழ்நாள் முழுவதும் சிக்கிக்கொண்டே இருப்போம். எந்த காரியம் செய்தாலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்தவுடன் செய்ய நிதானம் தேவை. செவ்வாய் தசாவில் பிரச்சனைகள் அதிகமாகும். ஆலய பரிகாரம் செய்து கொள்வது நன்மையை கொடுக்கும். புதன் இளமையாக காட்சி அளிக்கக்கூடிய மனைவி அமைவார். கணவரை விட மனைவிக்கு வயது குறைவாகவே இருக்கும். மனைவிக்கு சுமார் பத்து பன்னிரண்டு வயது குறைவாகவே இருக்கும். மனைவி கணவருக்கு புத்தி சொல்பவராக இருப்பார். குடும்பத்தின் வழிகாட்டியாய் திகழ்வார். மனைவி ஒரு மந்திரி. மனைவியிடம் பிரியமாய் இருப்பீர்கள். எங்கு சென்றாலும் பிரியமா பிரியாமல் செல்வீர்கள். பிரிந்து வாழ மாட்டீர்கள். ஜாதகரை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருக்கும். சொந்த தொழில் உத்தியோகம் பார்த்தாலும் வெற்றி உங்கள் வசப்படும். பூஜை புனஸ்காரத்திலே உங்களுக்கு அதிக நம்பிக்கை உண்டு. எழுத்து ஜோதிடம் இவற்றில் இவர்களுக்கு ஆர்வம் உண்டு. குரு பண்புள்ள மனைவி அமைவார். பதிவிரதையாய் அமைவார். அழகுள்ள கண்ணியமுள்ள மனைவி அமைவார். எல்லாவித வசதிகளும் பெற்று ஜாதகர் வாழ்வார். இரக்க குணம் உள்ளவர். எந்த தொழில் செய்தாலும் அதில் நம்பர் ஒன்னாக வருவீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் உண்டாகும். தான் யார் என்று அறிய பல இடங்களுக்கு அலைந்து கொண்டு இருப்பீர்கள். ஆன்மீக தேடுதல் மிகவும் அதிகம்.
நாளைய தினம் சுக்கிரன், சனி, ராகு, கேது இவர்கள் ஏழிலே நின்றால் என்னென்ன பலன்கள் என்பதை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே சுக்கிரனுடைய பெயர்ச்சி ஐந்து ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் ஆரம்பம். வெற்றி மழையில் நனைவார்கள். யார் அந்த ஐந்து ராசிக்காரர்கள் என்பதே நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட காலத்திலே தங்கள் ராசிகளை மாற்றுகின்றன. இவை கிரக பெயர்ச்சிகள் என்று அழைக்கப்படுகின்றன. ராசிகளை தவிர கிரகங்கள் நட்சத்திர பெயர்ச்சி, வக்ர பெயர்ச்சி, வக்ர நிவர்த்தி, உதயம், அஸ்தமனம் ஆகிய மாற்றங்களையும் மேற்கொள்ளுகின்றனர். சுக்கிரன் பேச்சாற்றல், அறிவாற்றல், அழகு, செல்வம், செழிப்பு, உலக இன்பங்கள் ஆகியவற்றின் காரணி கிரகமாய் பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் வக்ர நிவர்த்தி ஏப்ரல் பதிமூணாம் தேதி அன்று மீன ராசியிலே வக்கர நிவர்த்தி அடைந்தார். இதனால் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஏனெனில் இந்த நாட்களில் லட்சுமி நாராயணா யோகமும் மாளவியா ராஜ யோகமும் உருவாகும். இப்பொழுது இந்த சுக்கிரன் வக்கர நிவர்த்தியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும். எனினும் சில ராசிகள் இதனால் அதிக நன்மைகள் ஏற்படும். இவர்களுடைய வாழ்க்கையிலே இது ஒரு பொற்காலமாய் திகழும். அந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே rishabam. ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி அதிக நன்மைகளை அளிக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திருமணம் நிச்சயம் ஆகும். நிதி ரீதியாக இந்த காலம் அற்புதமாய் இருக்கும். மேலும் முதலீடுகளிலிருந்து நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் அழகும் கவர்ச்சியும் அதிகரிக்கும். அடுத்தது kanni. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி kanni ராசிக்காரர்களுக்கு பல நல்ல பலன்களை அளிக்கும். அலுவலகத்தில் உங்கள் யோசனைகளுக்கும் கருத்துகளுக்கும் பாராட்டப்படும். இந்த காலத்திலே உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கலை, இசை, எழுத்து அல்லது படைப்பு துறையில் உள்ளவர்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பு அங்கீகாரம் கிடைக்கக்கூடும். உறவுகளில் ஸ்திரத்தன்மை இருக்கும். திருமண வாழ்க்கையிலே அன்பும் நல் இணக்கமும் அதிகமாகும். அடுத்தது thulam. thulam ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த பயிற்சியின் பொழுது thulam ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே நேர்மறையான மாற்றங்கள் காணப்படும்.
திருமண வாழ்க்கையில் இனிமை இருக்கும். உங்கள் சமூக கௌரவம் அதிகரிக்கும். பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மனதிலே அமைதி இருக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி தொழில் மற்றும் நிதித்துறையில் புதிய வாய்ப்புகளை கொண்டு வரும். வியாபாரிகளுக்கு இந்த நேரம் முதலீடு மற்றும் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாய் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டும் ஆதரவும் கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். சுக்கிரனின் அருளால் வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி ஆன்மீகத்தில் நாட்டத்தை அதிகரிக்கும். வாழ்வில் திருப்தி இருக்கும். உங்கள் படைப்பாற்றல் மேம்படும். மேலும் உங்கள் வேலையால் மக்களை கவருவீர்கள். நிதி நிலைமை வலுவாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த தொகை மீண்டும் கிடைக்கும். பண வரவு அதிகமாகும். இப்படிப்பட்ட சுக்கிரனுடைய அருளாசியை பெற்ற இந்த ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே இந்த பலாபலன்கள் நடப்பதற்கு பொதுவாக இந்த பரிகாரம் கடைபிடிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள், சுக்கிரனின் குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன், ராசி பலன் அனைத்தும் இந்த பகுதியில்தான் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட விளக்கம் வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அடுத்த பகுதி, கடைசி பகுதி, இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம்.
வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கு பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் பேசி சிக்கிக் கொள்ளாதீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிக்க வேண்டியது இருக்கும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திடீர் பயண செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய வரும். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். வாகனத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் போட்டிகள் தாண்டி லாபம் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிகளை போராடி முடிக்க வேண்டியது இருக்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அம்மன் சக்தி அம்பாளுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான அந்த மந்திரத்தை சொல்லி அவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தலாம், மட்டுப்படுத்தலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சொத்து சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தின் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். அமோகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். சொத்து சிக்கலில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். அமோகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அசைவ உணவுகளை வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். கவனம் தேவை. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்பு உணர்வு தேவைப்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். viruchagam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். சுற்றி இருப்பவரும் சுயரூபம் தெரிய வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். உறவினர்கள் வீடு தேடி வருவார்கள். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுற்றி இருப்பவரும் சுயரூபம் தெரிய வரும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எல்லோரும் மதிப்பார்கள். புதுமை படைக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமாய் முடிவு எடுப்பார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிடைக்கும்.
உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் தைரியமான முடிவை எடுப்பார்கள். நன்மை நடக்கின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெறும். வெற்றி பெறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்களில் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனைகள் சுமூக தீர்வு காண்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். வெற்றி பெறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்தியை கையாளும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் நன்மை உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுத்துகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.